ஒரு காலத்தில் இடைத்தேர்தல்னா ஊரே அல்லோலப்படும், பரபரப்பாக இருக்கும். இப்போ மூணு தொகுதியில் இடைத்தேர்தல், அதை பற்றி யாரும் கவலைப்படுற மாதிரியே தெரியலையே.
எல்லாருமே பேங்குக்கும் ATM க்கும் அலைகிறாங்க. இதில் இடைத்தேர்தலை பற்றி யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? பொதுவாக இடைத்தேர்தல்னாலே வந்து அது ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு இது மித்து இருக்கிறதுனால அந்த சாமிங்கே போச்சு. அதுவும் Jayalalitha வும் karunanidhi யும் வந்து பிரச்சாரத்தில் இல்லாத தேர்தலுக்கு இருந்த மவுசும் குறைஞ்சிருச்சு.
அப்படின்னா எல்லாம் பணம் எடுக்கிறதுக்கு மாத்துறதுக்கு அலைகிறதுனால இதை கண்டுக்கலன்னு சொல்கிறீங்களா?
கருப்பு முதலைகளை வந்து அடக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைன்னு சொன்னதில் பாதிக்கப்பட்டது வந்து அப்பாவி மக்கள் தான். அதனால அவனுக்கு வந்து திமுக ஜெயிச்சா என்ன, அதிமுக ஜெயிச்சா என்ன, திமுக தோத்தா என்ன, அதிமுக தோத்தா என்ன, எந்த கவலையுமே இல்லை.
ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை தடை செஞ்சிட்டது மூலமா இந்தியா பொருளாதார விடுதலை அடைஞ்சிட்டதா பிஜேபி பிரச்சாரம் செய்யுது.
கருப்பு பணத்தை ஒழிக்கிற நடவடிக்கையில் வந்து பிஜேபி அரசாங்கம் இறங்கி இருக்கு அப்படின்றத நினச்சி பாராட்டலாம். ஆனால் அதுக்காக வந்து இதை பொருளாதார விடுதலை அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்போ இது பொருளாதார விடுதலை போராட்டத்தின் தொடக்கம்னு சொல்லலாமா?
முக்கியமான பிஜேபி தலைவர்கள், பிஜேபிக்கு ஃபண்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த தகவல் தெரிஞ்சிருக்கு. இதை ஒரு பிஜேபி எம்எல்ஏவே வந்து ஒத்துட்டு இருந்திருக்கார். காலங்காலமாக கருப்பு பணத்தை பதுக்கிறவங்க வந்து அதை எப்படி சேவ் பண்ணணும்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. கரன்சியாக அதை வந்து பதுக்கிறது இல்லை, நிலமாகவும் தங்கமாகவும் டாலராகவும் மாற்றி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இன்னும் தன்னோட நடவடிக்கையை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணியிருக்கணும்.
அப்போ இது எல்லாத்தையுமே அவங்க சரியா பிளான் பண்ணலன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், இன்னொரு ஆறு மாதம் கழித்து தான் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை எடுக்க போகிறதாக பிளான் பண்ணி வச்சுருந்ததாகவும், இவங்களுக்கு வந்து முன்னாடியே லீக் ஆனதுனால அவசரப்பட்டு உடனே இந்த மாதிரியான நடவடிக்கையை அறிவிச்சிட்டதாகவும் டெல்லி தகவல்கள் வந்து சொல்லுது.
இந்த நடவடிக்கைகளை காங்கிரஸ் கட்சி ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காங்களே.
கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக வந்து துரும்ப கூட தூக்கி போடாது காங்கிரஸ் கட்சி. அவங்களுக்கு இதை பற்றி பேசுறதுக்கு அருகதையே இல்லை. ATM க்கும் பேங்குக்கும் வந்து மக்கள் அல்லாடிட்டு இருக்க நேரத்தில் வந்து ராகுல் காந்தி ஒரு பேங்க் வாசலில் போய் நிற்கிறது அப்படின்றது மக்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி.
ஸோ இந்த குழப்பங்கள்னால தான் அப்போலோ நியூஸ் ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சா?
அப்போலோ வாசலில் கூடுற அவங்க கட்சிக்காரங்களே வந்து குறைஞ்சு போயிட்டாங்க. அப்போலோ வாசலுக்கு வந்து பேட்டி கொடுத்த அரசியல் தலைவர்கள் வந்து இப்போ ATM க்கு மாறி அங்கே போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா டிஸ்சார்ஜ் எப்போ?
அம்மா பாஷையில் சொல்கிறதா இருந்தேன்னா அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அப்பல்லோ ரெட்டி பாஷையில் சொல்கிறதா இருந்தேன்னா அது வந்து அம்மாவுக்கு தான் தெரியும்.
karunanidhi யும் ரூமுக்குள்ளேயே முடங்கிட்டாரு. அவர் எப்பதான் வெளில வருவார்?
ஓ அதுவா, அது ஸ்டாலினுக்கு தான் தெரியும்.
அம்மாவுக்கு தான் தெரியும், அப்போலோ ரெட்டிக்கு தான் தெரியும், ஸ்டாலினுக்கு தான் தெரியும்னு சொல்றீங்களே.
என் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தையே நான் எடுக்க முடியுமான்னு தெரியல, மற்றதெல்லாம் எனக்கு எப்படிங்க தெரியும்?